ஆண்கள் தினமும் ஒரு மாம்பழம் சாப்பிட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? கோடைக்காலம் ஆரம்பிச்சிட்ட நிலையில மாம்பழ சீசனும் தொடங்கிடுச்சு. இந்த நிலையில மார்க்கெட் போனாலே பல வெரைட்டியான மாம்பழங்கள் தினமுமே வரதை நீங்க பார்க்கலாம். இந்த மாம்பழம் எப்படி ஆளை மயக்கும் நல்ல மணத்தை கொண்டிருக்கோ அதே மாதிரி நல்ல சுவையும் கொண்டிருக்கும். பழங்களுடைய ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய மாம்பழத்தை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் மாம்பழம் சாப்பிட்டா உடம்பு சூடு பிடிச்சிருமோ அப்படின்னு பல பேரும் தவறாக நினச்சி இதை சாப்பிட மறுக்கிறாங்க. அளவாக சாப்பிட்டா எந்த பிரச்சனையுமே வராதுங்க. சொல்லப்போனால் கோடையில் மாம்பழத்தை சாப்பிட்டா எண்ணற்ற நன்மைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். முக்கியமாக ஆண்களுக்கு சில பாலியல் நன்மைகள் கிடைக்கும். அதை பற்றி பார்க்கலாம். கொலஸ்ட்ரால் குறையும். மாம்பழம் சாப்பிட்றது மூலமாக கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு குறையுது. இதில் இருக்கக்கூடிய பெக்டின், விட்டமின் சி, நார் சத்து இதுதாங்க இதுக்கு முக்கிய காரணம். உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய அதிகமான கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. செரிமானம் சீராகும். மாம்பழம் அஜீரண கோளாறு, அசிடிட்டி பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா மாம்பழத்தில் செரிமான நொதிகள் இருக்குது. இது செரிமானத்தை மேம்படுத்தும். இதில் இருக்கக்கூடிய பயோ ஆக்டிவ் கலவைகள் பசியை அதிகரிக்கும், செரிமான மண்டலத்துடைய செயல்பாட்டை மேம்படுத்தும். ஸ்டெமினா மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும். மாம்பழத்தில் புருக்டோஸ், சுக்ரோஸ், இயற்கை சர்க்கரை இருக்கிறதுனால இது சாப்பிட்றப்போ உடம்புக்கு உடனடி ஆற்றல் கிடைக்குது. முக்கியமாக திருமணமான ஆண்கள் துணையை படுக்கையில் நீண்ட நேரம் திருப்திப்படுத்த விரும்பினா மாம்பழம் சாப்பிட்றது நல்லது. இரத்த ஓட்டம் மேம்படும். ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை பிரச்சனை ஏற்படுறதுக்கு மோசமான இரத்த ஓட்டம் தான் காரணம். இந்த மாம்பழத்தில் பொட்டாசியம் இருக்கிறதுனால இந்த இரத்த அழுத்தத்தை சீரான அளவில் பராமரிக்கிறதுக்கு, இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ படுக்கையில் சிறப்பாக செயல்பட முடியாத ஆண்கள் மாம்பழம் சாப்பிடலாம். டெஸ்டோஸ்ட்ரோன் அதிகரிக்கும். மாம்பழத்தில் ஜிங்க் அதிகமாகவே இருக்குது. இது பாலியல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப இன்றியமையாதது. இதுதான் டெஸ்டோஸ்ட்ரோன் உற்பத்தி, விந்தணுக்களுடைய ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. மாம்பழத்தில் ரொம்ப அதிகமான அளவில் ஜிங்க் இல்லாட்டா கூட தினமுமே சாப்பிட்டுட்டு வந்தால் டெஸ்டோஸ்ட்ரோன் உற்பத்தி அதிகரித்து பாலியல் வாழ்க்கை சிறக்கும். மன அழுத்தம் குறையும். நாள்பட்ட மன அழுத்தம் பாலுணர்ச்சி, பாலியல் செயல்பாட்டை மோசமாக பாதிக்கும். இப்படிப்பட்ட மன அழுத்தத்தால் ஆண்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் நிறைய ஆண்களுக்கு இது தெரிகிறது கிடையாது. இருந்தாலும் மாம்பழத்தில் இருக்கக்கூடிய மக்னீசியம் கனிம சத்து சாந்தப்படுத்தக்கூடிய பண்புகளை கொண்டிருக்கு. அதனால ஆண்கள் மாம்பழத்தை உட்கொண்டு வரும்போது மன அழுத்தம், மனக்கவலை இதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.